தமிழகத்திலிருந்து கேரளா செல்வோருக்கு இன்று முதல் இ பாஸ் கட்டாயம். வாளையாறு எல்லையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் கொரோனா இரண்டாம் அலை மிகவும் அதிகரித்து வருகிறது. இதனால் பெரும்பாலான மாநிலங்களில் கொரோனா கட்டுப்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கேரளாவில் திருமணம் உள்ளிட்ட பொது நிகழ்ச்சிகள் நடத்த இணையதளம் மூலம் அனுமதி பெற வேண்டும். அதேபோல எழுபத்தைந்து முதல் நூறு பேர் வரை அனுமதிக்கப்படுவார்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று ஒரே நாளில் கேரளாவில் பதிமூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவே ஒரே நாளில் கேரளாவில் அதிக எண்ணிக்கை தொற்று உறுதியான பதிவு. இதனால் கேரள எல்லைகளில் அம்மாநில அரசு கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வாளையாறு, வேலந்தாவளம் உள்ளிட்ட பதிமூன்று சோதனை சாவடிகள் மூடப்பட்டு covai வழியாக கேரளா செல்வோருக்கு இ பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆர் டி பி சி ஆர் சான்றிதழ் பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. இ பதிவு பெறாமல் வரக்கூடிய பொதுமக்கள் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றனர். இன்று முதல் நாள் என்பதால் சோதனை சாவடியில் இருந்தவாறு இ பதிவு செய்ய வைத்து அனுப்புகின்றனர். நாளை முதல் இ பதிவு இல்லாமல் வருவோர் கட்டாயமாக திரும்பி அனுப்பப்படுவார்கள் என கேரளா போலீஸ் தெரிவித்தனர். கேரளாவில் covai சென்று திரும்புவோர் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் எடுத்த ஆர் டி பி சி ஆர் சான்றிதழ் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் கடும் வெயில் உள்ளதால் நிழலான இடத்தில் பொதுமக்கள் நிறுத்தி சோதனை செய்ய வேண்டும் என இங்கு வரும் வாகன ஓட்டிகள் தெரிவித்துள்ளனர்.